வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அரசு பள்ளிகளில் கணினி ஆய்வகங்கள் வந்து இந்த கல்வியாண்டிலிருந்து செயல்பாட்டுக்கு வருது. இதை பற்றின நிறைய தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அரசு நடுநிலை பள்ளிகளில் இப்போ 8000க்கு மேற்பட்ட administrator cum instructor hitech lab ஒர்க்குக்கு வந்து தேர்வாகி இருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அரசு தொடக்க பள்ளிகளில் smart class வந்து கொண்டு வர போகிறாங்க. எல்லா அரசு தொடக்க பள்ளிகள்லையும் smart class வந்து வரப்போகுது. அதற்கு முதற்கட்டமாக 6 மாவட்டங்களில், அதாவது பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய 6 மாவட்டங்களில் இந்த இப்போதைக்கு smart class வந்துட்டு இந்த கல்வியாண்டிலேருந்து நடைமுறைக்கு வருது. இந்த ஸ்மார்ட் கிளாஸை ஆசிரியர்கள் வந்து கற்றல் கற்பித்தல் பணிகளுக்கு மட்டுமே பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்மார்ட் கிளாஸை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக அந்த ஸ்கூலில் வந்துட்டு ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸில் யாராச்சும் ஒருத்தரை இந்த ஸ்மார்ட் கிளாஸ்க்கு வந்து பொறுப்பாசிரியராக தலைமை ஆசிரியர் வந்து நியமிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டீச்சர்ஸ் வந்து வேறு எந்த சொந்த வேலைக்கும் இந்த ஸ்மார்ட் கிளாஸை வந்துட்டு ஆசிரியர்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஹைடெக் லேபையும் அதே போல் சொந்த விஷயங்களுக்காக பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா 24 மணி நேரமே கண்காணிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அங்கே வந்துட்டு smart class மூலமாக கிளாஸஸ் வந்து எப்படி எடுக்கிறாங்க, டீச்சர்ஸ் வந்து அந்த ரூம் வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க, சேர் டேபிள்லாம் வந்து நீட்டாக வச்சுருக்காங்களே எந்த டேமேஜும் இல்லாமல், அதே போல் சாப்பிட்ற உணவுப் பொருட்கள் எதுவும் அந்த ரூம்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஹைடெக் லேப் இருக்கக்கூடிய smart class room எப்படி இருக்கணும், அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வழிகாட்டு நெறிமுறைகள் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்மார்ட் கிளாஸை மெயின்டைன் பண்ணுறதுக்காக சம்மந்தப்பட்ட ஸ்கூலில் இருக்க ஏதாவது ஒரு டீச்சரை பொறுப்பாசிரியராக நியமிக்க போகிறாங்க. இந்த ஒர்க்கை தன்னார்வலர் கொடுத்தா கூட சிறப்பாக செய்வாங்க. பட் ஆனால் அந்த ஸ்கூலில் இருக்க டீச்சரே வந்துட்டு இதுக்காக நியமிக்க போகிறாங்க பொறுப்பாசிரியராக. அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஸ்மார்ட் கிளாஸில் இருக்கிற அந்த கம்ப்யூட்டர் சிஸ்டத்தில் வேறு எந்த யூஎஸ்பி போர்ட் வந்து செயல்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா சேஃப்டிக்காக தான் சொல்லியிருக்காங்க. யூஎஸ்பி போர்ட் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய பேர் அதை பென்ட்ரைவ் போட்டு யூஸ் பண்ண சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு யூஎஸ்பி போர்ட்லாம் வந்துட்டு க்ளோஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் டீச்சர்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும். கற்றல் கற்பித்தல் பணிகளுக்கு மட்டும்தான் இந்த சிஸ்டத்தில் வந்து யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த smart class அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திறன் வகுப்பறைகளை மெயின்டைன் பண்ணுறதுக்கு தன்னார்வலர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கான அறிவிப்பு எதுவும் வந்தது அப்படின்னா நான் சொல்கிறேன். Thank you.